கண்களை கண்களை மூடி அப்படியே தியானத்தில் அமர்வோமா? Bless. Fire. நம்முடைய கண்களை விசுவாசத்தை துவக்கிறவரும் அதை நிறைவு செய்கிறவருமாகிய கிறிஸ்துவின் மீது பதிய வையுங்கள். இப்போ ஆவியிலே நாம் அவரை தொழுவோம். ஆவி தொழுது கொள்ளட்டும். சரீர ரீதியாக முழு பலத்தோடு, முழு வலிமையோடு, முழு ஆற்றலோடு பாடி, உதட்டினால் பாடி, ஆவியிலே பாடி, மனதாலே பாடி, தலைக்கு மேல் கரங்களை கூப்பி தலை வணங்கி முகங்குப்புற விழுந்து அவரை தொழுது கொண்டோம். இப்பொழுது நம்முடைய புருவ புத்தி நல்ல மேலே தூக்கி இருக்கட்டும். உங்கள் ஆவி இப்பொழுது மேலே போட்டோம். இதை அப்படியே பயிற்சி பண்ணுங்க. பயிற்சி பண்ணும்போது நீங்கள் பண்ண பண்ண உங்கள் ஆவி மேலே போகும். ஆவியிலே தொழுது கொள்ளுதல். பரலோகத்திலே ஆவியிலே அவரை தொழுது கொண்டிருக்கிறார்கள். நாமும் இப்பொழுது நம் ஆவி அந்த தேவலோக ஆன்மீக உலகத்திற்குள்ளே, ஆவிக்குரிய உலகத்துக்குள்ளே கொண்டு செல்ல முடியும். ஆகவே தான் தியானத்தில் அமர்ந்திருக்கிறோம். இந்த உடல் இந்த சரீரத்தில் இருக்க கைலாச மகாரிஷி சொல்லுகிறார், என் உடல் இந்த குகையிலே இருக்கும், ஆனால் என் ஆவியை அப்படியே மேலே என்ன செய்துவிடும். இது ஒரு வரம். நீங்கள் விரும்பினா நான் தேவலோகத்தில் தேவனுக்கு முன்பாக என் ஆவி என்ன செய்ய வேண்டும், அவரை தொழுது கொள்ள வேண்டும், உறவாட வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விரும்பி ஆவியை நீங்கள் மேலே எழுப்ப நீங்கள் விருப்பப்பட்டால் உங்கள் ஆவி இந்த சரீரத்துக்கு அப்பொழுது உங்கள் மயக்க நிலை வரும். இந்த அனுபவத்தை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி விடுதேன். வீட்டில் நீங்கள் எப்படி கண்ணை மூடி தியானத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு முன்னால் அமர்ந்து நான் தொழ விரும்புகிறேன், பரிசுத்தவான்கள் கூட்டத்தோடு சேர்ந்து நான் உம்மை தொழ விரும்புகிறேன், இதை கத்தோலிக்க திருச்சபை புனிதர்களுடைய ஐக்கியத்தை நான் விரும்புகிறேன், விசுவாசிக்கிறேன் என்று. இந்த ஐக்கியம் என்பது ஆவியிலே அந்த பரலோக தேவனோடு நாம் தொழுது கொள்கிற ஒரு ஐக்கியம் அனுபவம். அதனால் நீங்கள் வீட்டில் மற்ற நேரங்களில் இப்படி தனியாக உட்கார்ந்து கண்ணை மூடி இப்படி தியானத்தில் ஆவியை தொழ வேண்டும் அப்படின்னு விரும்பும்போது உங்கள் கண்ணு போட்டு போட்டு லாக் பண்ண மாதிரி அப்படியே பசை போட்டு ஒட்டின மாதிரி ஆயிரும். சரீரம் அப்படியே என்ன செஞ்சிடும், சிலை மாதிரி அப்படியே அசையாமல் இருக்கும். ஆனால் உங்கள் ஆவி மேலே போயிடும். யார் கூப்பிட்டாலும் யார் தட்டினாலும் நம்மளை எழுப்ப முடியாது. அப்படி ஒரு நிலை வரும். அதை நீங்கள் தனித்திருந்து பண்ணி பாருங்கள். ஆனால் இப்போ அந்த பயிற்சியை நீங்கள் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ உங்கள் ஆவி அப்படியே அதே போல் பிதாவின் வலது வருஷத்தில் இருக்கிற இயேசுவை நான் உம்மோடு உம்மை முத்தம் செய்கிறேன். விசுவாசத்திலே இப்பொழுது நீங்கள் அவரை தொழுது கொள்ளுங்கள். நான் இப்பொழுது விசுவாசத்தோடு என் ஆவியை இந்த உடலிலிருந்து பிரித்து அந்த ஆன்மீக உலகத்துக்குள்ளே, ஆவிக்குரிய உலகத்திற்குள்ளே அமர்ந்து நான் உம்மை தொழுது கொள்கிறேன் அப்பா. எனக்காக தந்தையினிடத்தில் பரிந்து பேசுகிற இயேசுவே, இதோ நம்முடைய தம்பி சகோதரனுடைய அன்பு முத்தங்கள், உங்கள் காயங்களை நான் முத்தம் செய்கிறேன். உங்கள் மாசற்ற விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் நான் இப்பொழுது நீதிமானாக, உங்கள் மாசற்ற விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் நான் பரிசுத்தவானாக, உங்கள் மாசற்ற விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் நான் விலைக்கு வாங்கப்பட்டு இப்பொழுது உமக்கு சொந்தமான சொந்தமாக இருக்கின்ற என் ஆவி, செத்து கிடந்த மரித்து கிடந்த என் ஆவியை உயிர்ப்பித்த உங்கள் பரிசுத்தாவின் ஞானஸ்நானத்தினாலே இப்பொழுது நான் தேவலோகத்துக்குள்ளே வந்திருக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகி நீங்கள் என்னை ஆசீர்வதியுங்கள். உங்கள் ஆசீரை என் ஆவி இப்பொழுது என்ன செய்கிறது? விரும்புகிறது. நான் ஆவியிலே இப்பொழுது உம்மை தொழுது கொள்கிறேன். நான் சொல்கிறது அப்படியே உங்கள் ஆவியில் மட்டும், உள்ளுக்குள்ளே மட்டும், உங்கள் ஆவியில் மட்டும் அப்படியே பண்ணிகிட்டே இருக்கும். உங்கள் ஆவியில் அப்படியே நீங்கள் பண்ணி பாருங்கள். இப்படி பண்ண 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 நீங்கள் நாள் பட உங்கள் ஆவி மேலே போயிடும். தூங்கும்போது நம்ம ஆவி மேலே போயிடும். நீங்கள் இப்படி தியானத்தில் மெய் மறந்த நிலையில் இருக்கும்போது உங்கள் ஆவி மேலே போயிடும். இதுதான் பரிசுத்தவான்களுடைய புனிதர்களுடைய அனுபவம். நீதிமான்கள் தேவனோடு களி கூறுவார்கள். நீதிமான்கள் இயேசுவின் நாமத்தினால் தரிப்பிக்கப்பட்டவர்களாக அவருடைய அடைக்கலத்திலே பாதுகாப்பிலே இருப்பார்கள். சொல்லுங்கள், உங்கள் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், ஏதோ உங்கள் ஆ என் ஆவி உங்களை என்ன செய்கிறது? வணங்குகிறது, தொழுது கொள்ளுகிறது. இதுதான் ஆவியிலே தொழுது கொள்ளுதல். கர்த்தர் ஆவியானவர், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியிலே தொழுது கொள்ள வேண்டும். சபையில் மாம்சத்தில் தொழுதுட்டு இருக்கிறாங்க, கைதட்டி தொழுல, மாம்சத்தில் பாடிட்டு இருக்கிறாங்க, துதிச்சிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். அங்கே தொழுகை இல்லை. ஆனால் நீங்கள் இப்போ தொழுதுட்டு உட்கார்ந்துருக்கிறீங்க, தொழுது தியானத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். இப்பொழுது மனமற்ற நிலையில், தியானம் என்பது மனமற்ற நிலைக்கு போகிறது. மனம் செயல்படாது.
நீ சபைக்கு போகிறவங்க மனசில் மனதளவில் போய் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க மனம் விரும்புகிறத கேட்டு அழுது ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க மனசு என்ன விரும்புதோ அதை அதை வச்சு என்ன செய்கிறாங்கன்னா கடவுள்கிட்ட முறையிட்டு அழுது ஜெபம் பண்ணி தாங்க, என் விருப்பம் இது, என் குடும்பத்தில் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு அது சபையில் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இங்கே நீங்கள் மனம் மனமற்று இருக்கிறீங்க. தியானம் என்பது மனமற்று இருப்பது. ஆவி மட்டும் என்ன செய்யறதுன்னா மயக்க நிலை தன்னால் வந்துடும். நான் பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு கேட்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக விட்டு அப்படியே என்ன செய்யணும், உறக்க நிலை குறையெல்லாம் உறங்கிடுவீங்க, மயங்கிடுவீங்க. இது நடக்கணும். அப்படியே இருங்க, மறுபடியும் முழிக்காதீங்க, வராதிங்க, திரும்ப ரிட்டர்ன் வராதிங்க, அப்படியே இருங்க. இந்த உறக்க நிலையில இருங்க, மயக்க நிலையில இருங்க. தியானத்தில் உட்காந்தீங்கன்னா ஒரு மூணு செகண்ட், ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷத்துல நீங்கள் என்ன ஆயிடுவீங்கன்னா அப்படியே உறக்கத்தை உறக்க நிலைக்கு போயிருவீங்க. இந்த சரீரம் எப்பொழுதும் அந்த மயக்க நிலையில பரவச நிலையில போகுதோ அப்போ ஆவி வெளியில போகும், தேவனோடு உறவாடும், சஞ்சரிக்கும். Praise the Lord. இப்படி ஆவியில நிரம்பி தொழுதுட்டு நீங்கள் கண்ணை மூடி தியானத்தில் உட்கார்ந்து இப்படி இருந்தீங்கன்னா அப்படியே நம்ம அந்த மயக்க நிலைக்கு போயிடுவோம். எல்லா உணர்ச்சிகளும் இருக்கும். இதில் இப்போ தான் நீங்கள் ஆவியில் என்ன செய்யுதுன்னா தொழுது கொள்ளுதல். ஆவியில் நான் என்ன பண்ணுவேன்னா அப்படியே உட்கார்ந்து பரிசுத்த நெருப்பாகிய உங்களை நான் இப்பொழுது என் ஆவியிலே உங்களை தொழுது கொள்கிறேன், உம்மோடு நான் உறவாடுகிறேன், உம்முடைய நீங்கள் பேசுகிறத நீங்கள் கிரியை செய்கிறத நான் பார்க்க விரும்புகிறேன். அப்படிங்கும்போது இன்னும் ரொம்ப ஆழமாக கண்ணெல்லாம் இருக்க பூட்டிடும், அந்த உடலெல்லாம் அப்படியே. இப்போ நிறைய பேர் பார்த்தேன், தலையெல்லாம் அப்படியே போயிடுச்சு. எத்தனை பேருக்கு உண்மையிலே மய மயக்க மயக்கத்தை எத்தனை பேர் உணர்ந்தீங்க, அனுபவிச்சீங்க? கொஞ்சம் கை தூக்குங்க, நல்லா தூக்கும். இது உறக்கமா மயக்கமா? வெளியில் என்ன இந்த கோழி கூக்குது எல்லாமே தெரியும், ஆனால் அந்த கண்ணு அப்படி மூடி. இதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் இப்படி பண்ணி பாருங்கள்.
நைட்டு அது தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தியானம் பண்ணிட்டு தூங்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும். நைட்டு பூரா காட்சிகளும் கனவுகளும் அந்த ஆவி என்ன செய்யும்னா அந்த மேல உலகத்தோடு சஞ்சரிச்சுட்டே இருக்கும். சரீரம் ஆட்டோமேட்டிக் என்ன செஞ்சிடும், அது பூட்டு போட்ட மாதிரி என்ன செய்யும், அது வாட்டில் செத்த பணம் எப்படி அசைக்க அசையாமல் இருக்குமோ அது மாதிரி இருக்கும். செத்த பணம் எப்படி கண்ணை திறக்க முடியாதோ அது மாதிரி திறக்க முடியாது. சரீரம் அப்படியே செத்த நிலைக்கு போயிடும். ஆவி சூப்பராக என்ன செஞ்சிருக்குன்னா உறவாடிட்டு இருக்கும். இதை நான் வந்து மற்ற நேரங்களில் தனிமையாக இருக்கிற நேரங்களில் அப்படியே பண்ணிடுவேன். இந்த புருவ மத்தி மேலே தூக்கணும். இதுக்கு மெயின் காரணம்னா புருவ மத்தி மேலே தூக்கி இந்த கையை விரித்து இந்த சின்முத்திரையை போட்டு அப்படியே நீங்கள் அப்படியே உட்காந்து சாஞ்சு, அதாவது சாஞ்சு தான் இருக்கணும். ஒரு பிரச்சனை என்னென்னா உங்களுக்கு கொஞ்சம் சாயறதுக்கு இடம் இல்லாமல் நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க. அதனால் அப்படியே நான் என்ன சொன்னால் அந்த ஈ சேரில் அப்படியே என்ன செஞ்சிருவேன், இன்னொரு சேர் போட்டிருப்பேன், காலை தூக்கி அது மேலே வச்சுருவேன். வச்சுட்டு அந்த ஈ சேரில் அப்படியே சாஞ்சு அப்படியே உட்காந்துருப்பேன். செத்த பணத்தை சாத்தி வச்ச மாதிரி இருக்கும் இந்த சரீரம். இந்த ஆவி சூப்பராக என்ன செஞ்சுட்டு இருக்கும். ஆவியில் தான் நீங்கள் மேல் உலகத்தோடு, இது கைலாச மகரிஷி அழகாக சொல்லுவார், என் உடல் இந்த குகையில் என்ன செய்யும் அப்படியே சாஞ்சிருக்கும், என் ஆவி என்ன செஞ்சிருந்தா மேலே பரலோகத்தோட கடவுளோட. இதை நீங்கள் கேட்கணும், விரும்பணும். ஆண்டவரே நான் மேலே வரணும்னு விரும்புகிறேன், உங்கள் ஆவியில் என்ன ஞானத்தின் ஆவியானவரே என்னை என்ன செய்யுங்க வழி நடத்துங்கன்னு சொன்னால் அந்த ஞானத்தின் ஆவி ஏசாயா பதினோராம் அதிகாரத்தில் அது வரும். ஞானத்தின் ஆவியும் மெய் உணர்வின் ஆவியும் தேவனை அறிகிற அறிவின் ஆற்றலும் சக்தியும், இது அப்படியே உங்களுக்குள்ள அது வந்துகிட்டே இருக்கும். இது பூராமே ஆவிக்குள்ள, இந்த ஆவியில் நடக்கிறது. நீங்கள் சபையில் பூரா ஆவியே செத்து போய் கிடக்கு. இந்த சாபத்திலையும் அந்த பாவத்திலையும் அந்த முதல்ல அந்த மறிச்ச அந்த மரணத்திலே தான் கிடக்கு. இதை உயிர்த்தல வைக்கணும்னா இந்த மாதிரி என்ன செய்யணும்னா தொழுகை முதல்ல வரணும். மாசற்ற விலையேறப்பெற்ற இயேசுவின் ரத்தமே செத்து போன என் ஆவியை உயிர்ப்பித்து, இது உள்ளுக்குள்ளேயே நீங்கள் அப்படி இது பண்ணணும். தேவனோடு உறவாடும்படி நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க, உங்கள் விலையேறப்பெற்ற ரத்தத்தினால, ரத்தத்தில் தான் உயிர் இருக்குது. அதனால் என்னுடைய உயிரை மீண்டும் உயிர்ப்பித்து எனக்கு உயிர் தந்த உங்களை முத்தம் செய்கிறேன், தொழுது கொள்கிறேன். அப்படியே பண்ணிகிட்டே இருக்கு. அது முதல்ல ஒரு ஒரு ஐட்டம் ஜீசஸ் அப்படி இது பண்ணணும். ரெண்டாவது நீங்கள் என்ன பண்ணணும்னா பரிசுத்த ஆவியானவரே உங்கள் வல்லமையை, உங்கள் அற்புதங்களை செய்கிற சக்தியை, ஆற்றல் வாய்ந்த விசுவாச வரத்தை எனக்கு தந்து என்னை வழி நடத்துகிற உங்களை நான் முத்தம் செய்கிறேன், தொழுது கொள்கிறேன். என்னை எப்படி இந்த கிரீடம் வச்சு எங்களை அலங்கரி, புனிதர்களுடைய தலையில் பார்த்தீங்கன்னா அந்த கிரீடம் இருக்கும். நீங்கள் அப்படியே இந்த கிரீடத்தினால என்னை அலங்கரிங்கன்னு சொல்லி பார்த்து அப்படியே நீங்கள் ஒன்று ஒன்றா அப்படியே என்ன செஞ்சீங்கன்னா உள்ளுக்குள்ள ஆவியில் அப்படி இது பண்ணி அடுத்தாப்புல என் கால்களுக்கு நீர் பாதரட்சியை தந்து, விசுவாசம் என்னும் கேடயத்தை எனக்கு தந்து, நீதி என்னும் மாறு கவசத்தையும் உண்மை என்னும் இடைக்கச்சையும் எனக்கு உடுத்தி, இறை வார்த்தை என்னும் வாளை எனக்கு தந்து என்னை எவ்வளவு அழகாக அலங்கரித்து என்னை என்ன செய்ய உம்முடைய இந்த படைப்பு அனைத்தையும் ஆளுகை செய்யும்படி படைப்பு அனைத்திற்கும் நான் மதிப்புக்குரியவனாக என்னை என்ன செஞ்சிருக்கிறீங்க, எவ்வளோ அழகாக வச்சிருக்கிறீங்க, எவ்வளோ அழகாக என்னை உருவாக்கி வச்சிருக்கிறீங்க.
மகனாக
நான் இப்போ எவ்வளோ அழகாக என்ன செஞ்சிட்ருக்கிறேன். அந்த பரலோக கூட்டத்தோடு, அந்த பரிசுத்தவான்களோடு, இந்த நீதிமான்கள் கூட்டத்தில், அந்த ஆன்மீக உலகத்துக்குள்ளே நான் உம்மை வழிபட்டு உம்மை தொழுது கொள்ள எனக்கு எவ்வளோ பெரிய புண்ணியத்தை பாக்கியத்தை எனக்கு தந்திருக்கிறீங்க. நான் எவ்வளோ பெரிய பாக்கியம் பெற்றிருக்கிறேன். உங்கள் பா உங்கள் அருள் உங்கள் கிருபை என்னை எந்த அளவுக்கு என்ன செஞ்சிருக்கிறது. இதை எப்போ பண்ணணும்? இந்த ஆவியில் என்ன செஞ்சுட்டு இருக்கணும். இப்போ மாமிசத்தில் எல்லாரும் எங்களுக்கு அதை தர ஆண்டவரே, வீடு கஷ்டம் ஆண்டவரே, கஷ்டத்தை தீர ஆண்டவரே, நோயை தீர ஆண்டவரே, இது பூரா அந்த சபையில் நடக்கிறது. இங்கே நடக்கிற இதுக்கு வேலையே கிடையாது. இது பூரா என்னது? இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்காது. கண்ணு பேஸ்ட் போட்ட மாதிரி ஆயிரும். காலையெல்லாம் அந்த ராணி இதெல்லாம் இடத்த எடுத்து வச்சுட்டு அலைஞ்சா ஒன்றுமே எனக்கு தெரியாது. இந்த நேரத்தில் இவங்க வ கே கூப்பிட்டாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், கண்டுக்கவும் மாட்டேன். அதை எதுவும் அந்த அந்த இதை கட் பண்ணவே மாட்டேன். அதனால் ராத்திரி பண்ணுங்க, நைட்டு சாமம் போல் பண்ணுங்க. நான் நைட் பெரும்பாலும் சாமம் போல் நைட்டில் இதை அதிகமாக ஆரம்பிப்பேன். ஆரம்பித்து எனக்கு என்ன தந்திருக்கிறீங்க இதை நீங்கள் அறிக்கை பண்ணணும். அதான் நீ ரட்சிக்கப்படும் போது ஊதாரி மைந்தனுக்கு என்ன செஞ்சாருன்னு சொன்னால், அவனுக்கு முதல்ல வஸ்திரத்தை அவன் பழைய வஸ்திரத்தை பூரா களைஞ்சி அதெல்லாம் காலி பண்ணிட்டு புது வஸ் குளிப்பாட்டி, அப்போ நீங்கள் ஆவியில் என்னை குளிப்பாட்டுறீங்க, ஆவியில் குளித்து கொண்டு இருக்கிறேன். இதை இந்த தியானம் பண்ணும்போது நான் இப்பொழுது உங்களுடைய ஆவியிலே குளித்து நான் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறேன், சுத்தமாகி கொண்டு இருக்கிறேன். உங்களுடைய ஆவியினாலே நான் பரிசுத்தமாகி கொண்டு இருக்கிறேன். உங்களுடைய
ஆவியினாலே நான்
நீதிமானாகி கொண்டிருக்கிறேன். உம்முடைய ஆவியினாலே நான் இப்பொழுது பரலோகத்தினுடைய பிரஜையாக, ராஜாவா, அரசகுல திருத்துவ கூட்டமாக நான் இப்பொழுது அந்த பரிசுத்த கூட்டத்தோடு அமர்ந்திருக்கிறேன். இப்படியே நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த ஒன்று ஒன்றா அப்படியே அந்த ஆடையை இது பண்ணணும். அடுத்தாப்புல கால்களுக்கு மிதியடி, அதிகாரம் என்னும் மோதிரம், அப்புறம் இறைவனுக்கு சொந்தமாயிட்டேன், அவருடைய பிள்ளையா இருக்கிறேன், அவரோட ஐக்கியம் இணைஞ்சிருக்கிறேன். நான் வேறு நீர் வேறு அல்ல, நாம் இருவரும் என்ன செஞ்சோம். இந்த மாதிரி இந்த வார்த்தைகளை பண்ணி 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 நீங்கள் அப்படியே அந்த தியானத்தில் அப்படியே மூழ்கி மூழ்கி இருங்க. திரும்ப திரும்ப அதை அறிக்கை பண்ணிகிட்டே இருக்கணும். உங்கள் விலையேற பெற்ற மாசற்ற ரத்தம் என்னை நீதிமானாக்கி இருக்கு. உங்கள் விலையேற பெற்ற மாசற்ற ரத்தத்தினாலே நான் இப்பொழுது பரிசுத்தவானாக இருக்கிறேன், நீதிமானாக இருக்கிறேன். இப்படி என் ஆவி இப்பொழுது இணைஞ்சிருக்கிறது, உயிர் தெழுந்து உம்மோடு உறவாடி கொண்டிருக்கு. செத்து போன முதல் மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே ஆவி செத்து போன அந்த ஆவியை இப்பொழுது நீர் கீழ்ப்படிந்து நீர் கடவுள் சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்தியபடினால், நீர் கீழ்ப்படிந்தபடினால் உம்முடைய ஆவி உயிர்த்தெழுந்து இருக்கிறது போல என் ஆவியை நீர் உங்கள் உயிர்ப்பித்திருக்கிறீர். நான் இப்பொழுது ஆவியிலே உயிரடைந்து உம்மோடு உறவாடி கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் எப்போ பண்ணணும்னா இந்த மாதிரி தியானத்தில் கண்ணை மூடி இந்த புருவ மத்தியை தூக்கி நீங்கள் தியானம் பண்ணும்போது இதை அப்படியே பண்ணிகிட்டே இருக்கணும். அடுத்தாப்புல அந்த எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் ஆண்டவர்களை சத்துவத்தினால் பலனடைந்து கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் திரும்ப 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 இதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க இவங்க. இன்னைக்கு சபையில் மற்ற ஜெபக்கூட்டங்கள் இருக்கிறவங்க மைண்டு பூரா எதில் இருக்குன்னா, நோய் தீரணும், கஷ்டம் தீரணும், வீடு கட்டணும், வேலை கிடைக்கணும், நமக்கு நமக்கு இதாக கஷ்டத்தை கொடுக்குறவங்க சாவணும், அவங்க விளங்காமல் போகணும், நாசமாக போகணும், அந்த வெறுப்பை கோபத்தை இதைத்தான் நெஞ்சிருக்க அந்த சபையில் பூரா பண்ணிகிட்டு இருக்கான். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளை இதுக்குள்ள போகக்கூடாது. நீ உண்மையிலே ரட்சிக்கப்பட்ட, உண்மையிலே கடவுள் உன்னை ரட்சித்திருக்கிறாரு, நான் ஒரு ஆவிக்குரிய சபையில் இருக்க ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்கிறேன்னு சொன்னால் அந்த மேலானவைகளை மட்டும்தான் நீ நாடணும், அதை மட்டும்தான் தேடணும். அதில் நான் இவ்வளவு வளர்ந்துருக்கிறேன், அதில் நான் இவ்வளவு பலன் அடைஞ்சிருக்கேன், அவ்வளவு எனக்கு தந்திருக்கிறேன். இந்த வீட்டை கேட்டால் வீடு தந்தார், நிலம் வேணும்னு கேட்டால் நிலத்தை தந்தார், ஆடு மாடு வேணும்னு கேட்டால் ஆடு மாடை தந்தார், கல்யாணம் முடியணும் எனக்கு பிள்ளைகளுக்கு இது நடக்கணும், அதெல்லாம் நடந்துச்சு. இது இதை கே அழிஞ்சு போகிறத கேட்கும் போதே கொடுத்து கொடுத்தாருன்னா நீ அழியாத கேட்கும்போது கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? ஒரு கைத்தட்டுங்களா அந்த ஆண்டவருக்கு நல்லா கரங்களை தட்டி. இது இந்த சபைகளில் என்ன செய்யலாம் நடக்கலை. இந்த மையினால் எழுதப்பட்ட இந்த வேதத்தை இவங்க போதிச்சு இது பண்ணுற இவங்க இதில் பாருங்க, இது பூரா நடக்கவே நடக்காது. இதை புனிதர்கள் பண்ணாங்க. இதெல்லாம் நான் யார்கிட்ட கற்றுக்கிட்டேன்னா இந்த பரிசுத்தவான்கள், புனிதர்கள், ரிஷிகள். ரிஷிகள் எடுத்துக்கோங்களேன், சாப்பாடு கொடுப்பேன். நான்லாம் பாருங்கிறேன், மேக்சிமம் ஒரு நேரம் சாப்பாடு தான். சில நேரம் இவங்க ஏதாவது பண்ணியிருக்கு சாப்பிடுதே அப்படிங்கிறதுனால அந்த அந்த அதை கேட்கறதுனால சரி ஏதோ அவங்களுக்காக வேண்டி இது பண்ணுவோமா அப்படின்னு தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். டீயெல்லாம் நான் போட்டு வச்சு அப்படியே தான் இருக்குது. அப்படியே இவங்க போட்டு வச்சுட்டாங்களே குடிக்கணும்னு சொல்லுவாங்கன்னு ஊற்றி குடித்தா ரெண்டு மடக்கு அவ்வளோதான், மீது தூரம் தான் ஊற்றுவேன். சாப்பாடு சொல்கிறாங்களே எடுத்துகிட்டு வருவேன், கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு மீதியை பூரா அந்த நாய் இந்த கோழி எல்லாத்தையும் கூப்பிட்டு அதுக்கு என்ன கொடுத்துட்டு சாப்பிட்டு நீங்கள் நல்லா இருங்க அப்படின்ட்டு. ஏன்னா நான் இன்னொரு உணவை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். கைதிட்டுங்களை பார்ப்போம், நல்லா கரங்களை தட்டி. எதுக்கும் எனக்கு தரிசனத்தில் காட்டினாரு, தினை மாதிரி இருக்குங்க, மஞ்சேர்னு தினை மாதிரி புதுசாக இருக்குது. அதை உணவாக அப்படி ஆக்கி ஏஞ்சல்ஸ் அப்படி பரிமாறிட்டு இருக்கிறாங்க. இந்திரா மகா அந்த அவ பிரியா மாதிரி ஒரு ஏஞ்சலை நான் பார்க்குறேன். அது வந்து என்ன செய்யுதுன்னா, அது எனக்கு அண்ணன் அப்படின்னு சொல்லி அது கொடுக்குற மாதிரி. ஆனால் பார்த்தா அவள் முகச்சா இருக்கிற அவள் கிடையாது. ஆனால் ஒரு ஏஞ்சல் என்ன செய்கிறாங்கன்னா இந்த உணவை கொடுக்குறாங்க, அழகாக என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன். இன்னொரு கூட்டம் என்ன செஞ்சுட்டு வேறு என்னமோ வித்தியாசம், அந்த உணவே வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் சாப்பிடும்போது இப்போ என் உடல் தான் உங்களுக்கு மெலிஞ்ச மாதிரி தெரியும். நான் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்கிறேன், பிரதர் ரொம்ப மெலிஞ்சிட்டீங்கன்னா உடல் மெலிஞ்சிருக்கு, உண்மைதான். இந்த உடலுக்குரிய உணவை நான் என்ன செய்யலை, இதை குறைக்கிறதுனால தான் இந்த மாதிரி இதுக்குள்ளே என்னால் என்ன செய்ய முடியும், போக முடியும். இதெல்லாம் ஏன்னா நீங்கள் இதை பண்ணணுங்கிறதுக்காக இந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அதனால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை என்ன செய்யணும்னா தனிமையாக எல்லாத்தையும் விட்டுட்டு உங்கள் கடமைகளை செஞ்சுட்டு வேலைகளை செஞ்சுட்டு முடித்த நேரம் இப்படி தொழுது இப்படி குளிச்சுட்டு நல்லா தொழுதுட்டு இந்த புருவ மத்தியை தூக்கி கண்ணை மூடி உட்கார்ந்து நான் ஆவி மனிதன், அந்த ஆவி மனுஷனை வெளியில் கொண்டு வரணும்.
அதை நீங்கள் பயிற்சி பண்ணி பாருங்க. இப்போ முடிஞ்சா இப்போ இந்த கண்ணை மூடி இந்த புருவமத்தியை தூக்கி தியானத்தில் உட்காந்தீங்களா? ஒரு பத்து நிமிஷம் தியானத்தில் உட்கார வச்சேன். எல்லாரும் மேக்சிமம் தலை எல்லாருக்கும் தலையும் போயிட்டு செலவு பண்ணி தலையெல்லாம் இப்படி இப்படி நீ தொழுதுட்டு நீ தூங்கி பாரு, சூப்பராக இருக்கும். மேக்சிமம் எல்லாரும் என்ன செய்ய, பார்த்திபன் ஒருத்தன் தான் அப்படி நேராக உட்காந்துருந்தான். அப்புறம் சேவியர் நேராக உட்காந்துருந்தாப்புல. மற்ற அனீஸு பரம எப்படிப்பா பரம கழுத்து கீழே வீட்டில் என்ன அனீஸு கழுத்து கீழே போச்சா போகலையா? செல்வராசன் எப்படி? ஆ, ஏன்னா இதெல்லாம் ப்ரூவ் பண்ணுறேன். ஒரு பத்து நிமிஷம் தான். இதே இது நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருந்து பாருங்க. இருந்து இந்த மாதிரி பண்ணணும். எந்த மாதிரி பண்ணணும்னா, அந்த ஆவியில நான் இப்பொழுது நீதிமான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இப்போ என் ஆவி உயிர்த்தெழுந்து இப்போ என் ஆவி தேவனோடு உறவாடிட்டு இருக்கு, இப்போ என் கால்களுக்கு பாதரட்ச. அதான் சொல்றேன், இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், இந்த வஸ்திரத்தை என்ன செய்யணும்னா, நான் உடுத்தி இருக்கிறேன், ஆவியின் பட்டயத்தை வச்சிருக்கிறேன். ஏய், இந்த ஆவியின் பட்டயத்தினால ஒன்று என்ன செய்கிறேன், இது ஆவியில நீங்கள் என்ன செய்யணும், அனல் மூட்டி நீ பெற்ற வரத்தை தீ என பற்றி எரிய விடுன்னு என்ன செய்வார்னா பவுல் அங்கே திமோத்தேயுக்கு சொல்லுவார். கைதிட்டுகளை பவுலுக்கு பிரைசலா, நீங்கள் பெற்ற அபிஷேகத்தை வரத்தை என்ன செய்யுங்க, இப்படி தியானத்தில் உட்கார்ந்து நீங்கள் பற்றி எரிய வைக்கணும். தியானங்கிறது நீங்கள் புருவமத்தியை தூக்கி அப்படியே உட்காந்துட்டீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் மனம் மன தூக்கங்கிறது என்ன, மனமற்ற தூங்கும்போது மனம் செயல்படாது. அதே மாதிரி மனமற்ற நிலைக்கு போயிடுவீங்க. மனமற்ற நிலைக்கு போன உடனே அடுத்த செகண்ட் என்ன, ஆவி இப்போ அந்த இதை வெளியே ராத்திரி தான் பாம்பு அந்த பொந்துக்குள்ளேருந்து என்ன செய்யும், சில மிருகங்கள் இருட்டினதுக்கு அப்புறம் தான் என்ன செய்யும்னா அந்த இதுலேருந்து வெளியே வரும். இதே மாதிரி நீங்கள் உறக்க நிலை உறங்கும்போது, மயக்க நிலையில் இருக்கும்போது, பரவச நிலையில் இருக்கும்போது இந்த சோல், இந்த ஆவி இந்த உடலை விட்டு வெளியிலே செயல்பட ஆரம்பிக்கும். ஒரு அலையிலே சொல்லுங்களேன், இல்லை சத்தமாக சொல்லுங்களேன். அது இப்போ ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் உங்கள் அதுக்கு தான் அந்த ஒரு பத்து நிமிஷம் உங்களை மௌனமாக உட்கார வச்சேன். இந்த பத்து நிமிஷத்தில் என்ன ஆகிட்டேன், இதே மாதிரி நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்கார பாருங்க. இதை அப்படி ஒரு மணி நேரம் கொண்டு போய் பாருங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்கள் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஆனந்தம், நிம்மதி, சந்தோஷம் வேறு எதுலேயும் இருக்காது. அதனால் இப்போ எனக்கு ஊழியம் பண்ணணுங்கிறது விருப்பம் கூட இல்லை, பேசாமல் அப்படியே உட்காந்துட்டு போவோமே. ஆனாலும் தேவ சித்தம் தர இதை அறிவிக்கணுமே, இந்த அனுபவத்தை மற்றவங்க நான் பெற்ற இன்பத்தை அனுபவத்தை எல்லாரும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்போ என்ன செய்கிறேன், இப்போ வெளியில் பேச வேண்டியதாக இருக்குது, இதெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த அனுபவம் சூப்பர். அதனால் ஒரு பத்து நிமிஷத்தில் இதை நீங்கள் அனுபவிச்சீங்க. இதை வீட்டில் நீங்கள் பண்ணுங்கள். இங்கே இங்கே பண்ணணும்னா இனி நமக்கு இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு இதெல்லாம் நல்லா கிளியர் பண்ணும். தளம்பெல்லாம் போட்டு இந்த தியானத்துக்குரிய எல்லா ஒரு செட்டப்பும் நம்ம சென்டர் மாறும். இது மாறின உடனே அந்த மாதிரி தியானங்கள் ஆரம்பிப்போம். அது காலையில் ஒம்பது மணி ஆரம்பித்து சாயங்காலம் எத்தனை மணிக்கு முடியும்? நாலு மணிக்கு தான் முடியும்.
அப்படி உள்ளவங்க மட்டும்தான் இங்கே உள்ள என்ன செய்ய முடியும்னா வர முடியும். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையும் அந்த மாதிரி தான் நடக்கும். சரியா? அதனால் முன்னாடி நம்ம அப்படி தான் இருந்தோம். இந்த இப்போ இந்த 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 மையினால் எழுதப்பட்ட இதை நான் பாஸ்டர் அங்கே போய் படிச்சுட்டேன், நான் பாஸ்டர் ஆகிட்டேன். நம்ம ராசு, இந்த கத்தானூர் ராசு பெயிண்ட் அடிச்சுட்டு அலையுதார். அவர் சொல்கிறாரு, நான் அந்த ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க அந்த எங்கேயோ ராமேஸ்வரம் பக்கம் ஒரு ப பாஸ்டர்ஸ் நடத்துகிற மீட்டிங்கு போய் இவர் என்ன செஞ்சாங்க, கலந்துக்கிட்டேன். பா பாஸ்டர்ஸ் மீட்டிங்கில் கலந்து நான் இப்போ பாஸ்டர் ஆகிட்டேன், பாஸ்டர் எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க பிறகு நான் பாஸ்டர் சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன் பாஸ்டர் அப்படின்னாரு. டா பாவிங்களா, இப்படித்தானே எல்லாத்தையும் இந்த பாஸ்டர் மாதிரி இணைஞ்சு விட்டுறாங்க, இந்த பிஷப்மார்கள் ஒன்று பண்ணி விட்டுறாங்க. அதனால் இவங்க இப்போ பாஸ்டர்ன்ட்டு இவர் என்ன செஞ்சுட்டு அலையுதார். இப்போ நான் கொஞ்ச நேரம் தான் பெயிண்ட் அடிக்கிறது, மற்ற ஆள்களை விட்டுட்டு இப்போ நான் என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன், இப்படி ஊழியங்களுக்கு போகிறேன் அப்படிங்கிறார். ஊழியம்னா இயேசுநாதர் சொன்ன ஒரே அதான் சொல்கிறேன், இன்னைக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, இது பாஸ்டர்மார்களுக்கே சொல்கிறேன். உண்மையான இயேசு ஏற்படுத்திய ஊழியம்னா நீ காத்திருந்து அந்த உன்னத வல்லமை பெற்று ஆவியினால் நீ நடத்தப்பட்டால் மட்டுமே அது கடவுளுடைய ஊழியம், இல்லைன்னா அந்த சபையினுடைய ஊழியம். பிரைசலாம். இப்போ நான் ஆர்சி நான் ஆர்சி சபையில் உள்ள ஒரு விசுவாசி, ஒரு மெம்பர். ஆர்சி சபையில் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறேன், ஆர்சி சபையில் உறுதி பூசல் எடுத்திருக்கிறேன், ஆர்சி சபையில் நான் என்ன செய்கிறேன்னா புது நன்மை எடுத்து ஆர்சி சபையில் இன்றைக்கி எங்கள் ஊரில் என் பேரில் வரியும் கட்டிட்டு தான் இருக்கிறாங்க. நான் இங்கே தான் இருக்கிறேன். ஆனால் அங்கே என்ன செய்கிறாங்க, எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அங்கே எல்லா இதுவும் நடக்கு. ஆனால் நான் எங்கே யாருக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்னா இந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்திற்கு. அபிஷேகம் என்ன என்ன செஞ்சிருக்கு, வழி நடத்தி கொண்டு இருக்கு, அதுக்கு வேலை செய்து கொண்டு இருக்கிறேன். கைதிட்டு பார்ப்போம். அதனால நீங்கள் எந்த சபையில் வேணாலும் இருங்க, நான் அதுக்காக நீங்கள் இதில் மரம் மதம் மாற வேண்டியதில்லை, மனமாற்றம் உண்டு. அதான் சொல்கிறாரு, நீங்கள் இந்த மோசேயினுடைய இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தின்படி நீங்கள் வாழ்ந்தால் ஒரு திரை உங்களை மூடியிருக்கும். கடவுளோடு தொடர்பு கொள்ள முடியாத ஒரு திரை. ஆவியினாலே உங்கள் இருதயத்திலே இந்த வார்த்தை எழுதப்பட்டிருந்தால் இது உங்கள் திரை மாறி நீங்கள் அந்த பரிசுத்த தேவனோடு உரையாடி கொண்டிருப்பீர்கள். பிரைஸ் the Lord. இதை நீங்கள் பண்ணுங்க. ஒரு மூணு மாதத்திலே நீங்களே சொல்லுவீங்க, எனக்கு இப்போ இந்த மற்ற பிரசங்கங்கள், இந்த ஜெப கூட்டங்கள், இந்த டிவியில் போட, எனக்கெல்லாம் இப்போ அந்த செல்லில் சில ஆட்கள், பெரிய ஆட்களுடைய பிரசங்கத்தை கேட்கணும்னு ஆன் பண்ணோம்னா அதை கேட்கறதுக்கே என்ன வராதுன்னு சொன்னால் அந்த ஆவிக்குள்ள மைண்ட் வராது. உடனே கட் பண்ணி சொல்லுவார், நான் பேசுகிறது உன் ஆவியில், நான் இருதயத்தில் பேசுகிறது உனக்கு பவர்ஃபுல்லாக இருக்கா, இது உனக்கு நிறைவாக இருக்கான்னு. இந்த வார்த்தை வந்த உடனே டக்குன்னு முடியுவேன். முன்னாடி நான் சிகரெட் அடித்து கஞ்சா அடிச்சிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு சிகரெட் என்ன செய்வேன்னா அந்த இதெல்லாம் தட்டிட்டு அதில் கஞ்சாவை போட்டு இது பண்ணி இழுத்துட்டு இருக்கும்போது சொல்லுவார், கீழே போடும்பார். இந்த ஆவி சொல்லும், கீழே போடுன உடனே போட்டுருவேன். ஐயையோ, ஒரு சிகரெட் ரேட் என்ன, அதில் கஞ்சாவுடைய ரேட் என்ன, இதெல்லாம் இது பண்ணி ரெண்டு வாய் ரெண்டு வாய் தான் வச்சுருப்பேன், கீழே போடுங்க. இதே மாதிரி இந்த செல்லை இப்போ ஆன் பண்ணி யார் எதையாவது பேசிப்பாங்க. சரி, செய்தியாவது கேட்போமா, ஊர் நடப்பு என்ன நடக்குது செய்தி ஆன் பண்ணால் கூட இதை கேட்டு நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு உள்ள சவுண்டு வந்த உடனே உடனே கட் பண்ணிடுவேன். சில சேவின்னு கூட கேட்டார், நியூஸ் பார்த்தீங்களா மாமா இந்த மாதிரி நடக்கு, நியூஸ் எல்லாம் பார்க்கறது இல்லை மருமகனே. ஏன் அதை பார்க்க ஆரம்பித்தாலே உடனே கட் பண்ணுமாரு. முதல்ல இந்த அனுபவத்துக்குள்ளே போனால் வெளி தொடர்பை கட் பண்ணுங்க. மழை பெய்யுதுனால உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன், நல்லா கவனிங்க. வெளி தொடர்பு நீங்கள் பாருங்களேன், பஸ்ஸில் தனியார் பஸ்ஸில் பாட்டு வேற அவன் பஸ்ஸில் போட்டு தான் சத்தமாக ஓடிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தனும் கையில் வச்சிருக்கிற செல்லை ஒவ்வொருத்தனும் தனித்தனியாக அவன் பூரா தனித்தனியாக பார்த்துட்டு இருக்கான். பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா செல்லை பார்க்காத ஆளே கிடையாது. ஒன்று பேசிகிட்டு இருப்பான், இல்லைன்னா எனர்ஜியாக தட்டி பார்த்துக்கிட்டே இருப்பான். எனக்கு பஸ்ஸில் இப்போ போகிறதுக்கே என்ன இல்லை, ஏன்னா பக்கத்தில் யார் உட்கார்ந்தாலும் எவனையாவது எனத்தையாவது என்ன செஞ்சிட்டு இருக்கான், ஏதாவது ஒன்று சினிமாவை பார்க்கான், இல்லைன்னா நாடகத்தை பார்க்கான், இல்லை வேறு ஏதோ நியூஸை பார்க்குறான், எனத்தையே இல்லைன்னா ஒரு பாட்டை வைக்கான், ஏதோ ஒன்று நடந்து பொழுதுனைக்கு யாரை பாருங்க செல்லில் தான் ஏன் இருக்கான். அதனால் ஆவிக்குரிய பிள்ளைகள் வெளி தொடர்புகளை இந்த மாதிரி சரீரத்துக்கு தேவையான எல்லாத்தையும் நீ கட் பண்ணிட்டு இந்த இருதயத்திலிருந்து ஆவியிலிருந்து நீங்கள் பேச ஆரம்பிக்கும் போது அந்த உன்னத வல்லமை உங்களை நிரப்பி கொண்டிருக்கும். பிரைஸ் லார்ட். அதனால் இதை பண்ணுங்க, இதை வீட்டில் பண்ணுங்க. மயக்க நிலையில் இருங்க, போதையில் இருங்க. இந்த குடிகாரன் குடிக்கிறவங்களாம் இதில் வந்துட்டாங்கன்னா அடுத்து குடிக்க மாட்டான். ஏன்னா அதை விட இது எப்படி இருக்கும், ஆனந்தமாக, அவ்வளவு மயக்கமாக, அவ்வளவு சந்தோஷம், நிம்மதி இல்லாமல் தானே இதெல்லாம் குடிக்கான். இதில் வரும்போது அவ்வளோ நிம்மதி வந்துடும், போதை ஆயிரும். சில நேரம் கூட நான் தடுமாறுவேன். நைட்டு இந்த மாதிரி தொழுதுட்டு படுத்துட்டு எந்திரிச்சேன்னா எனக்கே அந்த போதை தடுமாற்றமாக தான் இருக்கும். ஏன்னா நான் முன்னாடி நான் தான் சொல்லலாம், கஞ்சா குடித்தவன், சாராயம் குடித்தவன், பிராந்தி குடித்தவன், இந்த போதை எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ அந்த போதையில் எப்படி தடுமாறுன்னு தெரியும். அது மாதிரி இப்போ இந்த மாதிரி தியானத்தில் உட்காந்துட்டு எழும்பி இங்கிட்டு நடக்கணும்னா எனக்கு அப்படியே தன்னாலே என்ன செய்யும், லாத்தும் லாத்தி த லா லாத்தி இது பண்ணும். அது போ அதான் ஒரு அந்த ஆவிக்குரிய போதை, அதான் பரவச நிலை, அதான் அந்நிய பாஷை. அப்போ தான் அந்நிய பாஷையில் ஆவியில் உளருது. அந்நிய பாஷையில் கடவுளோடு பேசுகிறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இதில் இருந்து அந்நிய பாஷையில் பேசணும் அதிகம். அந்நிய பாஷை இருக்கிறவங்க இந்த பரவச பேச்சு இந்த மாதிரி ரத்தத்தை வரங்களை அப்படி பயன்படுத்தி கால்களுக்கு மிதியடி, நீதி என்னும் மார்க்க உண்மை என்னும் அந்த கச்சை, இதெல்லாம் நீங்கள் பண்ண பண்ணத்தான் உங்களுக்கு வந்து வரும். நீங்கள் உண்மையாக இருப்பீங்க, நேர்மையாக நடக்கணும்னு ஆரம்பிப்பீங்க, பொய் பேசக்கூடாது, உண்மையை பேசணும். அந்த மாதிரி இதெல்லாம் எப்போ வரும்னா இந்த மாதிரி நீங்கள் ஆவியில் தியானம் பண்ணி நீங்கள் இந்த வஸ்திரத்தை உடுத்திருக்கிறீங்க, இந்த வரத்தை பெற்றிருக்கிறீங்க, இந்த வல்லமையை பெற்றிருக்கிறீங்க, இதெல்லாம் எனக்குள்ளே செயல்படணும்னா நான் உண்மையாக தான் இருக்கணும், உண்மையாக தான் பேசுவேன். அந்த நிலை உங்களுக்கு தன்னாலே வர ஆரம்பிச்சிடும்.
இதை புனிதர்கிட்ட பார்க்க முடியும், அன்னை மரியாதைகிட்ட பார்க்க முடியும், பரிசுத்தவான்கள்ட்ட பார்க்க முடியும், ரிஷிகள்கிட்ட பார்க்க முடியும். செத்தாலும் நாங்கள் சாவுமே தவிர பொய் சொல்ல மாட்டோம். உண்மையை தான் என்ன செய்வோம், சத்தியத்தை சத்தியத்திற்காக சாக ரத்தம் சிந்த தயாராக இருக்கிறோம். இதுதான் அந்த புனிதர்களுடையது. ஏன்னா அவங்க ஆவியில் இந்த மாதிரி கட்டி எழுப்புனாங்க, தைரியம் பலம். ஏன்னா நாங்கள் சாக மாட்டோம், என்னதான் பண்ணாலும் எங்களை சாகடிக்க முடியாது, துக்கப்படுத்த முடியாது, கஷ்டப்படுத்த முடியாது, எங்களை கண்ணீர் வடிக்க வைக்க முடியாது. ஒரு கைது நிகழமாகும். இந்த மாதிரி தியானத்தில் என்ன செய்யுங்க, இந்த வார்த்தைகளை பயன்படுத்துங்க, இந்த விசுவாசத்தை பயன்படுத்துங்க, இந்த வரத்தை பயன்படுத்துங்க. பயன்படுத்தி ஆவியிலே வளர வளர்ந்து நீங்கள் செழிப்பாக இருக்கும்படி வாழ்த்தி உங்களை நீங்கள் வாளாக அல்ல தலையாக இருக்கும்படி, கீழாக அல்ல மேலாக இருக்கும்படி, நீதிமானாக பரிசுத்தவான்களாக, நல்லவங்களா அல்ல உண்மையுள்ளவங்க வாழுங்கள் என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பிரைஸ் the Lord. ஒரு அல்லேலூயா. அவர் நல்லவர், நல்லவராக இருப்பார். ஆனால் உண்மையுள்ளவராக இருக்கிறாரா? உண்மையுள்ளவராக இருக்கணும்னா நீ இதில் வரணும். இந்த தியானத்துக்குள்ள இந்த உண்மை என்னும் கவ மார் கவசத்தை நான் அணிந்திருக்கிறேன். அப்போ இதெல்லாம் அந்த கவசம் எதுக்குன்னா, நீங்கள் உண்மையை தான் சொல்லுவீங்க, உண்மையை தான் பேசுவீங்க, நல்லது தான் பேசுவீங்க. இதுதான் அந்த தியானத்தினுடைய பவர், சக்தி. உங்கள் தன்மை, உங்கள் தோற்றம், உங்கள் எல்லாத்தையும் மாற்றக்கூடியது தியானம். பிரைஸ் எல்லாம். இப்போ இதோட இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிற பாடல் பாடும்போது.